பொள்ளாச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான அசோக்குமார் மீது போடப்பட்ட வழக்கை திரும்பப் பெறக் கோரி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பொள்ளாச்சி வடக்கிப்பாளையம் பகுதியில் பிளக்ஸ் வைத்திருப்பது குறித்து அதனை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என kovai தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் பொள்ளாச்சி பெண் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங்கிடம் பேசியதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தின் போது அசோக்குமார் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தகாத வார்த்தையில் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக துணை காவல் கண்காணிப்பாளர் கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அசோக்குமாரை கைது செய்தனர். மேலும் வரும் 29ஆம் தேதி வரை அவரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொள்ளாச்சி BSNL அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மண்டல பொறுப்பாளர் பிரபு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் அசோக்குமார் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தனர். மேலும் அசோக்குமார் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாகவும் அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு மண்டல பொறுப்பாளர் வள்ளுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த சம்பவம் குறித்து ஈரோடு tiruppur மண்டல செயலாளர் வள்ளுவன் கூறுகையில்,
kovai தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார் அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக அவருடைய வீடு இருக்கும் பகுதியில் கடந்த காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஃப்ளெக்ஸ் பேனர்களை வைத்து வந்தார். அதை காவல்துறையினர் வைக்க வேண்டாம் என்று தடுத்து வந்தனர். அதே போன்று சமீபத்திலே நேற்று 2 நாட்களுக்கு முன்பு ஒரு ஃப்ளெக்ஸை வச்சிருக்கிறாங்க. அதை எடுக்க சொல்லி எங்களுக்கு மட்டும் ஃப்ளெக்ஸ் எடுக்க சொல்லி நீங்கள் சொல்லுகிறீங்க, ஆனால் மற்றவர்கள் வைக்கிறதுக்கு அனுமதி எப்படி கொடுக்குறீங்க என்று இங்கே இருக்கின்ற காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களிடத்தில் தொலைபேசி தொடர்பில் பேசியிருக்கிறார். ஆனால் அவருடைய இருவருக்கும் ஒரு வாக்குவாதங்கள் நடந்திருக்கின்றது. ஆனால் இங்கிருக்கின்ற துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வட மாநிலத்திலிருந்து வந்தவர். அவருக்கு சரியான முறையில் மொழிபெயர்ப்பு சொல்லவில்லை என்று அறியப்படுகிறது. தவறான புரிதலோடு எங்கள் மாவட்ட செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்து நேற்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். அதை கண்டித்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள் என்னவென்றால், இன்றைக்கு சமூக நீதி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தில் காவல்துறையில் இருக்கின்ற RSS சித்தாந்தத்தை உள்வாங்கிய சில காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களை களையெடுக்க வேண்டும். அவர்கள்தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி ஆட்சிக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி தருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கண்டிக்கின்றோம். உடனடியாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய அந்த அம்மையார் அவர்கள் உடனடியாக அந்த வழக்கை, எங்கள் மாவட்ட செயலாளர் மீது போட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம்.